வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இஸ்மான். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது village food area YouTube channel. நம்ம இன்னைக்கு கிச்சனில் என்ன பண்ண போறோம்னா பிரட் அல்வா. பிரட் அல்வா வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் பண்ண போகிறோம். ரெண்டாவது வந்து எல்லாருமே மேக்ஸிமம் வந்து ஒயிட் கலர் சர்க்கரை, அதாவது சீனின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வெல்லத்தை வச்சு நல்ல ஹெல்த்தான ஒரு ஃபுட்டாக நம்ம வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாவு காய்ச்சறதுக்கு ஒரு பேன் வச்சிடலாம். இப்போ அந்த இதில் நம்ம வெல்லத்தை, நம்ம இடித்து வச்ச வெல்லத்தை உள்ளார ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த வெல்லத்து கூட கொஞ்சோன்னு தண்ணி சேர்த்திடலாம். தண்ணி சேர்த்தி இந்த இதை நல்லா இப்போ தண்ணி நல்லா ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா பாவாகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு அடுப்பில் நம்ம பாவு காய்ச்சிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நம்ம கிஸ்மிஸ் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனதும் முந்திரி ஒரு இருபது முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி உள்ளே போட்டுக்கலாம். அந்த முந்திரி வந்து நல்லா பொரியட்டும், நல்லா நெய்யிலேயே. இப்போ அது கூடயே வந்து முந்திரி லைட்டாக வறுத்து எடுத்து வந்த உடனே திராட்சையும் உள்ளார போட்டுடலாம். திராட்சையும் உள்ளார போட்டு நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம் முந்திரி திராட்சையும். இப்போ வந்து முந்திரி திராட்சை நல்லா வறுத்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேன்லேயே வந்து நம்ம ஆயில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆயில் ஜாயின் பண்ணி ஆயில் ஜாயின் பண்ணி நம்ம ப்ரெட்டை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து, இது வந்து ஸ்வீட் ப்ரெட்டு, ஏன்னா இதை வந்து அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம் ஆயிலில் போட்டு.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த ப்ரெட்டை அப்படியே எடுத்து அந்த சூட்டோட சூட்டாக எடுத்து நம்ம நம்ம வந்து இந்த பாகு காய்ச்சிருக்கோம். என்ன இந்த பாவில் வந்து நம்ம உள்ளார போட்டுடலாம். பால் காய்ச்சி நல்லா சூடாக இருக்குது. அந்த பாவுலையே இருக்கிற எல்லா ப்ரெட்டுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த ப்ரெட்டை எல்லாமே நம்ம இந்த பாவுக்குள்ளார போட்டு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டோம்னா ப்ரெட்டெல்லாம் நல்லா உடஞ்சி நல்லா அல்வா ஸ்டேஜுக்கு வரும். இது கண்டினியூவாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த ப்ராசஸ் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அல்வா ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய்யில் வறுத்து எடுத்த கிஸ்மிஸ் முந்திரியை வந்து உள்ளார போட்டுடலாம். உள்ளார போட்டு இதை வந்து அப்படியே லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். வாவ், ரொம்ப சூப்பராக வந்து பிரெட் அல்வா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அவுட்புட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வில்லேஜ் ஃபுட் ஏரியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.